உயர்வுக்கு உயர்கல்வி, வாழ்வின் உயர்வுக்கு உயர்கல்வி. என் வாழ்க்கைக்கு கல்வி எவ்வளவு முக்கியம் என்பதை நான் அறிவேன். இந்த நிகழ்ச்சி மூலம் உயர்கல்விக்கான முக்கியத்துவத்தை நான் அறிவேன். நான் தினமும் பள்ளிக்கு வந்து ஒழுங்காக படிப்பேன். என் லட்சியம் என்னவென்பது எனக்கு தெரியும். அதன்படி நான் நடப்பேன். நான் என் ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் மதிப்பளித்து அனைத்து பாடத்திலும் தேர்ச்சி பெற்று கல்லூரிக்கு செல்வேன். நான் தினமும் என் இலக்கை நோக்கி பயணிப்பேன். நான் என் லட்சியத்தை அடையும் வரை முயற்சி செய்வேன். எந்த ஒரு தீய வழியிலோ எந்த ஒரு தீய பழக்கத்திற்கோ செல்ல மாட்டேன். நான் பட்டதாரியாகி நல்ல வேலைக்கு சென்று இந்த நாட்டின் முன்னேற்றத்திற்கு நான் பங்களிப்பேன் என்று உறுதியளிக்கிறேன். நன்றிப்பா. சூப்பர். அப்படியே வாங்க.